வள்ளுவச் சோலையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் குறள், கடன்என்ப நல்லவையெல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு. தமது கடமை இதுவென்று அறிந்து நற்குணங்களை மேற்கொண்டொழுகுபவர்களுக்கு நல்லவை என்ற குணங்களெல்லாம் இயல்பாய் இருக்கும் என்று சொல்வர் அறிந்தோர். ஒரு புகழ்பெற்ற ஞானியிடம் ஒரு முறை சிலர் வந்து, நாங்கள் புண்ணிய யாத்திரை சென்று அனைத்து புனித நதிகளிலும் நீராடி வரலாம் என்றிருக்கிறோம், நீங்களும் எங்களோடு வந்தால் நன்றாக இருக்குமே என அவரை அழைத்தார்கள். ஞானியோ இப்போது வருவதற்கான சாத்தியமில்லை என்று கூறிவிட்டு அவர்களிடம் ஒரு பாகற்காயை தந்து, எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா என்று அவர்களை பார்த்து கேட்டார். அவர்கள் என்ன செய்ய வேண்டும், கட்டளையிடுங்கள் ஐயா என்றனர். மிகப்பெரிய வேலையில்லை, நீங்கள் புனித நதியில் முழுகும் போதெல்லாம் இந்த பாகற்காயையும் அவ்வாற்றில் கழுவி என்னிடம் திரும்ப கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள் என்றார். அன்பர்கள் ஞானி கூறியது போல் செய்தனர். திரும்பியவர்கள் வந்து அவரிடம் அந்த பாகற்காயை பத்திரமாக ஒப்படைத்தனர். அவர் அந்த பாகற்காயை சிறு துண்டுகளாக நறுக்கி எல்லோருக்கும் ஒரு துண்டை கொடுத்தார். புனித நதியில் மூழ்கி வந்த பாகற்காய் இப்பொழுது சாப்பிட்டு பாருங்கள், தித்திக்கும் என்றார். ஆர்வமுடன் வாங்கிய அன்பர்கள் வாயில் போட்டு மென்ற வேகத்தில் முகம் மாறியது. தித்திக்கும் என்றீர்கள், ஆனால் கசக்கின்றதே என்றார்கள் ஞானியிடம் ஏமாற்றத்துடன். பார்த்தீர்களா, பாகற்காய் எத்தனைதான் நதியில் மூழ்கினாலும் அதன் குணத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. அதை போலவே நாம் நமது அடிப்படை குணங்களை மாற்றிக்கொள்ளாமல் எந்த புண்ணிய தீர்த்தத்தில் மூழ்கினாலும் புண்ணிய ஸ்தலங்களுக்கோ போனாலும் என்ன பயன் வந்துவிடப் போகிறது? மாற்றங்கள் மனங்களிலும் குணங்களிலும் பின் செயலிலும் வருவதே இனிதாகும் என்றார். கடன்என்ப நல்லவையெல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு. வள்ளுவத்தை படிப்போம், அதன்படி நடப்போம்.